நண்பர்களே, அனைவரும் வந்து ஆவலுடன் எதிர்பார்த்த பணவரவை அதிகப்படுத்துவதற்குண்டான சிறந்த எளிய பரிகார முறை, சக்தி வாய்ந்த பரிகார முறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ நூறு சதவீதம் அவர்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் இருக்குது அப்படின்றத மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சக்தி வாய்ந்த ஒரு பரிகார முறை, ஆகையால் அலட்சியப்படுத்தாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் பிடிக்குமோ எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். இப்போது இந்த பரிகார முறை எப்படி செய்வது, என்னைக்கு செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகார முறையில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதை நான் கடைசியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை செஞ்சால் மட்டும்தான் இந்த பரிகாரத்தினுடைய முழு பலனையும் உங்களால் அடைய முடியும். அது என்ன அப்படின்றத இறுதியாக உங்களுக்கு கடைசியாக நான் சொல்கிறேன். அதனால முழு வீடியோவுமே பாருங்கள். இப்போ இந்த பரிகாரத்துக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம பார்ப்போம். குட்டியாக ஒரு பானை வாங்கிக்கோங்க. பெரிய பானை இல்லை, சின்ன பானை ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பரிகாரத்துக்கு நிச்சயமாக பச்சை கற்பூரம் தேவை. அதனால் பச்சை கற்பூரத்தை வாங்கிக்கோங்க. அடுத்து ஜவ்வாது. அதன் பிறகு சில்லறை நாணயங்கள், ஒரு ரூபாய் நாணயங்கள், இரண்டு ரூபாய் நாணயங்கள் அல்லது ஐந்து ரூபாய் நாணயங்கள், எத்தனை நாணயங்கள் கிடைக்குதோ எடுத்துக்கோங்க. அந்த நாணயங்கள் எல்லாமே இந்த பானையில முழுமையா நிரம்புற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நாணயங்களை எடுத்துக்கோங்க. இவை அனைத்தையுமே, அதாவது நாணயங்கள் மற்றும் பானை இரண்டையுமே கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தமா கழுவி வச்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த பானையை எடுத்து பானையில மஞ்சள் தடவிக்கோங்க. பாருங்க, நான் மஞ்சள் தடவிட்டேன். மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் வைத்து இந்த பானையை பரிகாரத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிட்டு அடுத்து ஜவ்வாது தடவுங்க. பானை அங்கங்க ஜவ்வாது தடவிக்கோங்க. பானை முழுவதும் உள்பக்கமும் வெளிப்பக்கம் இருபுறமும் ஜவ்வாது பவுடர் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை அப்படியே அந்த பானைக்குள்ள போட்டுருங்க. போட்டுட்டு அடுத்ததா நாணயங்களை எடுத்து இந்த பானைக்குள்ள போடுங்க. இருக்கக்கூடிய எல்லா நாணயத்தையுமே எடுத்து போட்டு நிரப்புங்க. நிறையிற அளவுக்கு நாணயங்களை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. போட்டு நிரப்பி வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை தரும். ஆகையால முழுமையா பார்த்தீங்கன்னா நிச்சயமா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இது போன்ற போட்டுட்டு நாணயங்களை முழுமையா போட்டு நிரப்பிக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்திய பொருட்கள்னு பார்த்தோம்னா பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இந்த ரெண்டு பொருளை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். பச்சை கற்பூரம் எந்த அளவுக்கு தெய்வம்சம் பொருந்திய ஒரு பொருள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். வீட்டில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கெட்ட சக்தியுமே இது விலக்கி நல்ல சக்தியை வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடியதுதான் பச்சை கற்பூரம். ஜவ்வாது பவுடர் ஜவ்வாது பவுடரை பத்தி உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். மணமா இருக்கக்கூடிய ஒரு பொருள். அது மட்டும் இல்லாம இந்த பொருட்கள்லாம் ஒன்று ஒன்று சேரக்கூடிய இடங்கள்ல பாத்தீங்கன்னா கோவில்ல போனா எப்படி ஒரு மன நிம்மதி கிடைக்குமோ அது போல வீட்டிலும் மனமாக மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு தெய்வம்சம் பொருந்திய பொருட்கள் தான். இப்போ இதுல பாருங்க, பச்சை கற்பூரத்தை நான் போட்டுக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த பரிகாரத்துக்கு உண்டான எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்.
பச்சை கற்பூரத்தையும் போட்டு நான் அந்த பரிகாரத்துக்கு உண்டான விஷயத்தை எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ நான் திரும்ப சொல்கிறேன், இதில் என்ன நம்ம சேர்த்துருக்கோம், பானை, அதனுடன் உள்ளே பார்த்தீங்கன்னா நாணயங்கள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது. ஜவ்வாது பேஸ்டாகவே என்கிட்ட இருந்தது. உங்ககிட்ட ஜவ்வாது பவுடர் இருந்தாலும் நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இப்போ இந்த பானையை நீங்கள் வீட்டில் எங்கே வைக்க வேண்டும், எந்த நாள் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல என்னைக்கு வைக்கணும்னு சொல்லி பார்ப்போம். சங்கடகரா சதுர்த்தி அன்று இந்த பரிகாரத்தை செய்வது மிகவும் சக்தி வாய்ந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது, அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. இந்த பரிகாரத்தை தவறாம வீட்டில் எல்லாருமே செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில நூறு சதவீதம் நல்ல மாற்றத்தை காணலாம். இப்போ இந்த பானையை வீட்டில் எங்க வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, யார் கண்ணும் புலப்படாத இடமா இருக்கணும், யார் கண் பார்வையும் அதிகமாக படாத இடமா பார்த்து அந்த இடத்துல தான் இந்த பானையை வைக்கணும். நான் திரும்ப சொல்றேன், யார் கண்ணும் படாத இடமா பார்த்து இந்த பானையை நீங்க வைக்க வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த பரிகாரத்தின் மூலமாக முழு பலனும் நீங்க கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதை நீங்க பின்பற்றி தான் ஆக வேண்டும். யார் கண்ணும் படாத இடமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இதுல வச்சிருக்க பச்சை கற்பூரமும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வந்து மாத்திருங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல கரையக்கூடியது. ஆகையால பச்சை கற்பூரத்தை மட்டும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாத்திருங்க. மற்ற எந்த பொருளுமே கெடாத பொருள் தான். நாணயமாக நாணயமாகட்டும் இல்லை வேற எந்த பொருளுமே நம்மளுக்கு கெடாத பொருள். அதனால அதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பச்சை கற்பூரத்தை மட்டும் நம்ம பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாற்றிடுங்க. மாற்றும் பொழுதும் யாருக்கும் தெரியாம அந்த பச்சை கற்பூரத்தை மாற்றுங்க. ஆகையால யார் கண்ணிலும் படாத இடத்தில் இந்த பரிகாரத்தை செய்து இந்த பானையை, நாணயங்கள் உள்ள பானையை வைத்தீர்கள் என்றால் வீட்டில் நேர்மறையான எண்ணங்கள் அதிகரித்து பண ஈர்ப்பு விதியை இது அதிகரிக்கும். பண ஈர்ப்பை இதை அதிகரிக்கும். இதனால பண ஈர்ப்பு அதிகரிப்பதால உங்களுக்கு தொழில் ரீதியாகவோ அல்லது வேறு ஏதோ ரீதியாகவோ நல்ல வழியில உங்களுக்கு பணம் வந்து சேர்வதற்கான அற்புதமான வழிகள் அமையும், வாய்ப்புகள் அமையும். இது போன்ற பரிகாரங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது இதன் மூலமா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படின்றத நீங்க தெளிவா தெரிஞ்சிட்டீங்கன்னா போதும். மேலும் இதை பார்த்தீங்கன்னா நீங்க கிழக்கு பகுதியை நோக்கி தான் வைக்கணும். திரும்ப நான் சொல்றேன், கிழக்கு பகுதியை நோக்கியவாறு வைக்க வேண்டும், மறந்துடாதீங்க. பலவிதமான நல்ல பலன்களை உங்களை உங்களிடம் வந்து சேர்க்கும் ஆரோக்கியமான ஒரு தெய்வ வழிபாட்டு முறை தான். ஆகையால யார் வேணாலும் இதை நீங்க கடைபிடிக்கலாம். இதை சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு தான் செய்யணுமா, மற்ற நாட்களில் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை, வார வாரம் வெள்ளிக்கிழமையில நீங்க தாராளமா இந்த பரிகாரத்தை செய்து வைக்கலாம். இது வெள்ளிக்கிழமையிலும் செய்தாலும் நல்ல ஒரு பலனை நீங்கள் இதன் மூலமா பெறலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த பரிகார முறை நிச்சயமா உங்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஏன்னா பெரிய அளவுல எந்த செலவும் கிடையாது, மிக எளிமையான பரிகாரம், ஆனா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். ஆகையால இந்த பதிவு உங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற தொடர்ந்து மிக அற்புதமான தகவல்கள் வேற எங்குமே உங்களுக்கு கிடைக்காத அரிய வழிபாட்டு முறைகள், பரிகார முறைகள், உங்கள் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றக்கூடிய தகவல்களை நம்ம தினந்தோறுமே நேரலையில பார்த்துட்டு இருக்கோம். வாழ்க வளமுடன்.